100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கும்பம் ராசி. கும்பம் ராசியில் பிறந்த நீங்கள் யார், எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும், மிக முக்கியமாக உங்களுடைய கிரக நிலை, கிரக மாற்றம், கிரக அமைப்பு இதெல்லாம் பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னுட்டு நீங்கள் யார் அப்படின்ற ஒட்டுமொத்த ரகசியத்தையும் முழு ஜாதகத்தையும் இந்த வீடியோவில் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி கும்பம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். ஜோதிடத்தில் 11ஆம் இடத்தில் வரக்கூடிய ராசி தான் உங்களுடைய கும்பம் ராசி. 12 ராசிகள்லேயே 11ஆம் இடத்தில் வரக்கூடிய உங்களுடைய கும்பம் ராசிக்கு தான் பெரும் அதிர்ஷ்டமும் யோகமும் அடிக்கக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்கின்றது. சனி பகவான் ஆளக்கூடிய கும்ப ராசியை சேர்ந்த நீங்கள், அதாவது உங்களுடைய கும்பம் ராசிக்கு அதிபதி சனி பகவான் தான். அந்த சனி பகவானே ஆளக்கூடிய உங்களுடைய ராசிக்கு பல நன்மைகள் சனி பகவானால் வந்து சேரும் அப்படின்றது எழுதப்பட்ட விதியாகவே இருக்கின்றது. இதனால் எந்த ஒரு விஷயத்திலையும் தீவிரமாக ஆழமாக இறங்கி செயல்படக்கூடியவர்களாகவோ நீங்கள் மாறிடுவீங்க. எல்லாம் சனி பகவானின் வேலை. எதையும் சரியாக புரிந்து கொண்ட பிறகுதான் பெரிய முடிவுகளையே எடுப்பீங்க. அதில் வெற்றியும் பார்ப்பீங்க. அதுதான் நீங்கள் உங்களுடைய கும்பம் ராசி காற்று ராசி என்பதால் பல நேரத்தில் நிலையற்ற மனநிலை கொண்டவர்களாகவும் இருப்பீங்க. இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இதை செஞ்சால் சரியாக இருக்குமா, அதை செஞ்சால் சரியாக இருக்குமா அப்படின்ற ஒரு குழப்பமும் சில நேரங்களில் உங்களுடைய மனதில் வந்து செல்லும். உங்களுடைய குணம் அப்போது, அதாவது அந்த சமயத்தில் மாறிக்கொண்டே இருக்கும். அந்த நேரத்தில் நிலையான குணத்தோடு சரியான முடிவை எடுத்தீங்க அப்படின்னா உங்களால் பெரிய ஒரு முன்னேற்றமான செல்வ செழிப்பான வாழ்க்கையை பார்க்க முடியும். அது மட்டும் அல்லாமல் உங்களுடைய ராசிக்கு நீதிபதியாக அதிபதியாக சனி பகவான் இருப்பதால் சட்டம் சார்ந்த விஷயத்தில் சரியாக நடந்து கொள்வீங்க.
தங்களுடைய வார்த்தையிலையும் செயல்லையும் உறுதியாக இருப்பீங்க. அதனால் எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் அதை எப்பாடுபட்டாவது எப்பேற்பட்டாவது நிறைவேற்றிடுவீங்க. அநீதியை, எந்த ஒரு அநீதியை, யாருக்கு ஒரு அநீதி நிகழ்ந்தாலும், எந்த நேரத்தில் எப்படி நிகழ்ந்தாலும், அது யாரால் நிகழ்ந்தாலும் அந்த அநீதியை பொறுத்து கொள்ள மாட்டீங்க. அநீதிக்காக பொங்கி எழுபவர்கள் தான் கும்பம் ராசிக்காரர்கள். அதுதான் நீங்க. தங்களுடைய வாழ்க்கையை ஒழுங்கான முறையில் நடத்த விரும்புவீங்க. தங்களுடைய பொருட்களை மிகவும் கவனமாக பார்த்து கொள்வீங்க. அறிவாளிகளாகவும் புத்திசாலித்தனமாகவும் கடின உழைப்பாளிகளாகவும் இருக்கக்கூடியவர்கள், செயல்படக்கூடியவர்கள் தான் நீங்க. கும்பம் ராசியில பிறந்த நீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஆழமாக சிந்திக்கக்கூடியவர்கள். ஞாபக சக்தி மற்ற ராசிக்காரர்களை விட உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். பிறரிடம் பாசமாக நேசமாக நடந்து கொள்வதில் வல்லவர்கள் நீங்கள். வெளிப்படையாகவும் பேசக்கூடிய உங்களிடம் கருணை உணர்வு அதிகமாகவே இருக்கும். உள்ள ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று பேசுகிற ஆட்கள் நீங்கள் கிடையாது. பேராசை அதிகம் இருக்காது. பிறருக்கு உதவ தயாராக இருப்பீங்க. இதுதான் நீங்கள். உங்களுடைய வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும் என்பதற்கு உங்களுடைய செயல்பாடுகளே உதாரணம். புத்தகம் வாசிப்பதில் எழுதுவதில் விருப்பம் பெருசாக இல்லைனாலும் அதையெல்லாம் செய்யணும் அப்படின்ற ஆசை இருக்கும். தங்களுடைய கலாச்சாரத்தை பாதுகாக்க நினைக்கக்கூடியவர்கள் தான் கும்பம் ராசியில் பிறந்த நீங்கள். எந்த வேலை அல்லது தொழில் செய்தாலும் அதில் வெற்றியை பெற கடின உழைப்பை மேற்கொள்வீங்க. வெற்றியை பார்க்காம திரும்ப மாட்டீங்க. தோல்வி அடைந்து கொண்டே இருந்தாலும் வெற்றி பெற்ற பிறகுதான் அங்கிருந்து வெளியே வருவீங்க. சனி பகவானினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய கும்பம் ராசியில பிறந்த நீங்க நீதித்துறையில நீதிபதிகளாகவும் ஆசிரியர்களாகவும் ஆராய்ச்சியாளர்களாகவும் வணிகஸ்தர்களாகவும் சிறப்பாக செயல்படலாம். ரியல் எஸ்டேட், விவசாயம் மற்றும் தனியார் துறையில் உயர் பதவி. நீங்கள் எதை செய்தாலும் சிறப்பான தொழில் செய்பவர் அப்படின்றதுனால செய்யக்கூடிய தொழிலில் பெரிய முன்னேற்றம் இதெல்லாம் சனி பகவானால் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் நடக்கும் அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்திற்கு தலைவராகவும் மேலாளராகவும் மாறக்கூடிய திறமை உங்களுக்கு இருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்திலையும் கண்ணியமாக செயல்படக்கூடியவர்கள் நீங்கள். காதல் விஷயத்தில் பெருசாக விருப்பம் இருக்காதுன்னே சொல்ல வேண்டும். காதலா சரி அப்படின்னு உங்கள் பாட்டுக்கு அப்படி போவீங்க வருவீங்க, இதுதான் நடக்கும்.
பெருசாக அதில் ஆர்வம் இருக்காது. பாரம்பரிய திருமணத்தை விரும்பக்கூடியவர்கள் நீங்கள். திருமண வாழ்க்கையில் தங்களுடைய துணையின் அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றக்கூடியவர்களாகவும் இருப்பீங்க. குடும்பத்தில் அமைதியையும் மரியாதையையும் காக்க முயற்சி செய்வீங்க. தாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை முடிந்தவரை நிறைவேற்ற முயற்சி செய்பவர்கள்தான் நீங்கள். கும்ப ராசி அப்படின்றது 3 நட்சத்திரங்களை உள்ளடக்கியது. உங்களுடைய கும்பம் ராசியில் அவிட்டம் நட்சத்திரத்தின் 3, 4ஆம் பாதமும், சதயம் நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரத்தின் 1, 2, 3 பாதங்களும் வருகின்றன. இந்த நட்சத்திரங்களில் பிறந்த நீங்கள் தான் கும்பம் ராசிக்காரர்கள். ஏற்கனவே சொன்னதைப் போல மற்ற ராசிக்காரர்களை விட சிறப்பான பலன்களும் சிறப்பான யோகமும் கும்பம் ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திரக்காரர்களும் பெறுவீர்கள் அப்படின்றது சனி பகவானின் விதியாகவே இருக்கின்றது. கும்பம் ராசியின் சின்னம் ஒரு குடம் போன்ற அமைப்பில் இருக்கும். ஒரு குடத்தை திறந்து பார்த்தாதான் உள்ள என்ன இருக்குன்னு தெரியும். அதே மாதிரி தான் கும்பம் ராசியில் பிறந்த உங்களுடைய மனதில் என்ன இருக்கின்றது அப்படின்றத தெரியாதபடி மறைத்து வைத்திருப்பீங்க. அதுதான் நீங்கள். தொடர்ந்து ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷம் பேசினாதான் உங்களுடைய மனதில் என்ன இருக்கின்றது அப்படின்றதையே பிறரால் அறிந்து கொள்ள முடியும். உங்களிடம் பல திறமைகள் இருந்தாலும் சரியான முறையில் வெளிப்படுத்த முடியாமல் திணறுவீங்க. சரியான ஒரு ஆள் இல்லாமல், சரியான ஒரு தூண்டுதல் இல்லாமல் கஷ்டப்படுவீங்க. சரியான தூண்டுதல் இருந்துடுச்சு அப்படின்னா உங்களுடைய திறமைகள் பெரிய அளவில் வெளிப்படும். ஆனால் ஒரு கட்டத்தில் யாரையும் நம்பி பிரயோஜனம் இல்லை, நம்முடைய திறமையை நாம தான் வெளிப்படுத்தணும் அப்படின்றத புரிந்து கொண்டு பெரிய அளவில் சாதிப்பீங்க. உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுடைய அந்தஸ்தும் உயர்ந்துவிடும். எப்போ உயரும் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, சில நேரங்களில் அவங்களால பிரச்சனை ஏற்பட்டாலும் சரியான நேரத்தில் இனி வாழவே முடியாது அப்படின்ற ஒரு எண்ணம் வரும்போது பிள்ளைகளால் பெரிய அளவில் முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. உங்களுடைய 5ஆம் இடத்திற்கு புதன் பகவான் 8ஆம் இடத்திற்கு அதிபதியாக வருவதால், அதாவது 5வது இடத்திற்கு உரிய புதன் பகவானே 8வது இடத்திற்கும் அதிபதியாக வருவதால் உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் நிச்சயம் நீண்ட ஆயுள் உண்டு.
உங்களுடைய ராசிக்கு தொட்டது துலங்கும் என்றே சொல்ல வேண்டும். நீங்கள் எதை செய்தாலும் அதில் வெற்றி நிச்சயம் உங்கள் பக்கம் வந்து சேரும் அப்படின்ட்டு சொல்லணும். எல்லா சக்திகளும் நிறைந்த ஆலயத்திற்கு நீங்கள் செல்லும்போது மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அடிக்கடி நடந்தேறும். அப்படிப்பட்ட ஒரு ஆலயம் கும்பம் ராசியில் பிறந்த நமக்கு எங்கே இருக்கின்றது என்று நீங்கள் தேடி அலைய வேண்டாம். அப்படிப்பட்ட ஒரு ஆலயம்தான் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கும்பேஸ்வரர் ஆலயம். அமுத கும்பம் ஈசனுடைய திருவிளையாடலால் மகாமக குளத்தில் அமுதமாக கொட்டியது. ஈசன் அந்த திருத்தலத்தில் அந்த திருமண்ணில் தன்னுடைய அருள் நீரை பொழிந்து பிசைந்து லிங்க உருவம் செய்தார். அந்த ஆதி லிங்கத்தினுள் பரமசிவன் பெருஞ்சோதி வடிவமாக உட்புகுந்தார். கும்பம் கும்பேஸ்வரர் ஆனது. பிரம்ம சிருஷ்டிக்கு முற்பட்டதால் ஆதி கும்பேஸ்வரர் எனவும் இன்னும் பல்வேறு திருநாமங்களோடும் பல யுகாந்திரங்களுக்கு முன்பு தோன்றிய கும்பேஸ்வரர் இன்றைக்கும் பேர் அருள் புரிகின்றார். அம்பிகையின் திருநாமம் சர்வ மங்களங்களையும் அருளும் மங்களாம்பிகையாகும். கும்ப ராசியை சேர்ந்தவர்கள் இந்த புராணத்தை புரிந்து கொண்டு இங்கு இந்த திருத்தலத்திற்கு சென்று ஈசனை தரிசித்து விட்டு வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றமும் மிக பெரும் மகிழ்ச்சியும் நிச்சயம் உண்டாகும் அப்படின்றதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே இல்லை. மற்ற ராசிக்காரர்களை விட கும்பம் ராசியில பிறந்த உங்களுக்கு அதிர்ஷ்டமும் யோகமும் நிறையவே இருக்கின்றது. நீங்கள் யார் அப்படின்றத சரியான நேரத்தில் மற்றவர்களுக்கு எடுத்துரைப்பவர்களாகவும் இருப்பீங்க. முழுமையான ஒரு மனிதனாக நீங்கள் மாற வேண்டும். செல்வ செழிப்பான சுகபோக ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் அப்படின்னா உங்களுடைய எண்ணமும் குறிக்கோளும் உயர்ந்த நோக்கில் இருக்க வேண்டும். அதாவது மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா, இரக்க சுபாவம், அடுத்தவர்களுக்கு உதவி செய்வது, இந்த மாதிரியான நல்லெண்ணத்தோடு உங்களுடைய முயற்சியையும் உங்களுடைய செயல்பாடுகளையும் சரியான பாதையில் சரியான வழியில் நீங்கள் கொண்டு சென்றால் உங்களுடைய வாழ்க்கை செழிக்கும் அப்படின்றதும் உங்களுடைய அதிபதி கும்பராசியின் அதிபதி சனி பகவானின் விதியாகவே இருக்கின்றது. அனைத்தையும் புரிந்து கொண்டு உங்களுடைய எண்ணத்தின்படி நீங்கள் செல்வீர்கள் அப்படின்றதையும் உறுதியாக சொல்லலாம். இதுதான் நீங்கள் யார் அப்படின்றது உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு நல்லாவே தெரியும். அதைவிட உங்களுக்கு உங்களை பற்றி நல்லாவே தெரியும். அதுதான் நீங்கள். நீண்ட ஆயுள் உடையவர்கள். புருவங்கள் அழகாக இருக்கும், மூக்கு அகன்றிருக்கும், கழுத்து சிறுத்திருக்கும், புன் சிரிப்போடு சரளமாக பேசும் குணம் இயல்பாகவே இருக்கும், முன் கோபமும் பிடிவாதமும் சற்று அதிகமாகவே இருக்கும். இதுதான் கும்பராசியில் பிறந்த நீங்க. ஆத்ம பலமும் மனோதிடமும் கொண்டவர்கள். நியாயத்தை தைரியமாக எடுத்துரைப்பவர்கள். மனப்பக்குவம் கொண்டவர்கள். பிடித்தவர்களிடம் நன்றாக பழகுபவர்கள். பிடிக்காதவர்களிடம் விலகியே இருப்பவர்கள். பிடிக்காதவர்களை ஏறெடுத்தும் பார்க்காதவர்கள். பிறரை துல்லியமாக எடை போடுபவர்கள். இதுதான் நீங்க. கும்ப ராசியில் பிறந்த நீங்க. மன வாழ்க்கையில வாழ்க்கை துணையால நல்ல வாய்ப்புகளை பெறுவீர்கள். கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் பெருசா பாதிப்புகள் இருக்காது. சமுதாயத்தில் புகழ் பெறுபவர்களாகவும் இருப்பீங்க. பண நிலையை பார்க்கும்போது, பண விஷயத்தை பற்றி சொல்லும்போது சிக்கனமாக இருப்பதை விரும்புபவர்கள் நீங்கள். ஆடம்பரத்தை பெருசாக விரும்ப மாட்டீங்க. சேமிப்பு இருக்கும், ஆனாலும் தேவைக்கு ஏற்ப வசதிகளை வச்சிருப்பீங்க. அதாவது பண விஷயத்தில் சிக்கனமாக இருப்பீங்க, ஆடம்பரத்தை தவிர்ப்பீங்க, சேமிப்பு உங்கள்கிட்ட இருக்கும் அப்படின்ட்டு சொன்னாலும் இதெல்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னா, பணத்தை ஓரளவு செலவு செய்த பிறகே பணம் எவ்வளவு முக்கியம் அப்படின்றத உணர்வீங்க. அதன் பிறகு சேமிப்பீங்க, சிக்கனமாக இருப்பீங்க, ஆடம்பரத்தை தவிர்ப்பீங்க. இதுதான் நீங்கள் கும்பம் ராசியில் பிறந்த நீங்கள். பூர்வீக சொத்துக்களால் சில வம்பு வழக்குகளை எல்லாம் சந்திக்கும் நிலையும் உங்களுக்கு வரலாம், வந்து இருக்கும். அதையும் சாமர்த்தியமாக சமாளித்து இருப்பீங்க, சமாளிப்பீங்க. பொதுவாகவே வாழ்க்கையினுடைய பிற்பகுதி உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் கிட்டத்தட்ட ஒரு 30, 35, 40, 45 இந்த காலகட்டம் சிறப்பான செழிப்பான செல்வ வளத்தை அளிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படின்ட்டும் 100% உறுதியாக சொல்லலாம். அனைவரையும் வசீகரிக்கக்கூடிய தோற்றம் கொண்டிருக்கக்கூடிய கும்பராசியில் பிறந்த நீங்கள், அன்புக்கு அடிபணியக்கூடிய நீங்கள் அதிகாரத்துக்கு பணியவே மாட்டீங்க.
உங்களை கண்டால் எதிரிகளும் அஞ்சி நடுங்குவார்கள். கடல் கடந்து பயணங்கள் மேற்கொள்வதில் விருப்பம் அதிகமாகவே இருக்கும். இயற்கை எழில்மிக்க இடங்களுக்கு சென்று வருவதில் ஆர்வத்தோடு இருப்பீங்க. ஊட்டி, கொடைக்கானல் போன்ற பகுதிகள் உங்களுக்கு பிடித்ததாக இருக்கும். ஆன்மீகத்தில் அதிக விருப்பம் இருக்கும். இதனால் ஆலய பணிகளில், தெய்வ வழிபாட்டில் அடிக்கடி உங்களை ஈடுபடுத்தி கொள்வீர்கள். அரசாங்கத்தில் உயர் பதவி வகிக்கக்கூடிய வாய்ப்பு அல்லது உயர்ந்த பதவியில் இருப்பவர்களின் நட்பையும் உங்களால் பெற முடியும். அதனால் ஆதாயமும் உண்டு. இளம் பருவத்தில் விளையாட்டு பிள்ளையாக இருக்கும் நீங்கள் அதன் பிறகு உயர்ந்த லட்சியத்தை மேற்கொண்டு அதை அடைவதற்காக பாடுபடக்கூடியவர்களாக இருப்பீங்க. கும்பம் ராசியில் பிறந்த உங்களுக்கு துர்க்கை அம்மனின் அருள் எப்போதும் பரிபூரணமாக இருக்கும். பல மொழிகளை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பீங்க. சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்க வேண்டும் என்று விரும்பக்கூடிய நீங்க உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கும் அப்படி நடக்க வேண்டும் என்று சொல்வீங்க. இதுதான் நீங்க. உதவி என்று கேட்டு வருபவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் உங்களால் முடிந்த உதவியை செய்துட்டு தான் மற்ற வேலையை பார்ப்பீங்க. சகோதர சகோதரிகளிடம் பாசத்தோடு நடந்து கொள்வீங்க. வாழ்க்கை துணையின் ஆலோசனைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. பெரியோர் சொல்லும் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்வீங்க. பேச்சாற்றல் மிக்கவர்கள் நீங்கள். உங்களுடைய பேச்சினாலேயே மற்றவர்களை கட்டி போற்றுவீங்க. எப்போதும் பல்துறை வித்தகர்களை உடன் வச்சிருப்பீங்க. அவங்களுடைய துணையுடன் அரிய பல சாதனைகளை செய்வீங்க. ஒன்றல்ல இரண்டல்ல பல தொழில்களில் உங்களுக்கு அனுபவம் இருக்கும். இது இல்லைனா அது, அது இல்லைனா இது, எந்த ஒரு தொழிலில் வேணாலும் உங்களால் பெரிய அளவில் முன்னேற்றத்தை பார்க்க முடியும் அப்படின்றது விதியாகவே இருக்கின்றது. கும்பம் ராசியில் பிறந்த நீங்கள் யார், எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும், வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்றத அனைத்தையும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கும்பம் ராசியில் பிறந்த அனைவரும் நாம் யார் அப்படின்றத தெரிந்து கொண்டு சிறப்பான செல்வ செழிப்பான சுகபோக ஒரு வாழ்வை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.